கவுன்சிலரு, அப்புறம் வந்து எம்எல்ஏ, முதலமைச்சர், இவங்க அவங்க எல்லாம் நொட்டு நொசுக்கு எல்லாமே இருக்காங்க. இங்க வந்து பார்த்ததும் கிடையாது, சாப்பாடும் கொடுத்தது கிடையாது. ஆனா எல்லாமே போடுவாங்க. எல்லாம் பண்ணிட்டோம், காவா நோண்டிட்டோம், இதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், எல்லாம் பாதியில பாதியில விட்டுருவாங்க. டியூட்டிக்கு போற ஒருத்தர் தண்ணியில விழுந்து கிடக்குறாரு. பள்ளம் நோண்டி பள்ளம் நோண்டி பள்ளம் நோண்டி அங்கங்க வைக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அரசாங்கம் கவனிக்க மாட்டாங்களா? புதுசா வர்றவங்கள பார்க்கலாம்னாலும் அவரையும் நோண்டி இது நொங்க எடுத்துடுறாங்க. யாருன்னா புதுசா வந்தாலும் எதுனா பண்ணி விட்டு அவங்கள வர விடாத அளவுக்கு, அவங்கள வெளியே வர விடாத அளவுக்கும் பண்ணிடுறாங்க.
நீங்க விஜய் சொல்றீங்களா?
நான் விஜய்னு சொல்ல, ஏன் அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் இருந்தாரு, அவரை சொல்லக்கூடாது. உங்களுக்கும் இருக்கும்ல, பசி இருக்கும், தூக்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த வீட்டுல கொசு கடியில கரண்ட் இல்லாம இப்படி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, இதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்க நிம்மதியா தூங்குவோம்ல.
இப்போ இதுக்கப்புறமா ஏதாவது பண்றாங்களா?
கண்டிப்பா பண்ண மாட்டாங்க சார். எங்களுக்கு பழகிடுச்சு, முக்காவாசி சொன்னா பழகிடுச்சு. இது
நீங்க அரசாங்கத்துக்கிட்ட என்ன கேக்குறீங்க?
நல்லதை செய்யுங்கன்னு தான் கேட்கிறோம். கொஞ்சம் எங்க பக்கம் கவனத்தை செலுத்துங்க, நாங்களும் மனுஷன் தானே.